வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதார் அட்டையில் முக்கிய மாற்றம், மத்திய அரசின் அறிவிப்பு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக வழங்கப்படும் ஆதார் அட்டையை மற்றும் அதன் பிடிஎஃப் கோப்பு வடிவங்களான ஆதார் அட்டையை பிறப்பு மற்றும் குடியுரிமை சான்றாக பயன்படுத்த முடியாது என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் ஆதார் என்பது ஒரு தனிநபருக்கு வழங்கப்படும் பன்னெண்டு இலக்கு தனிப்பட்ட ஐடி ஆகும். ஒரு குடியிருப்பாளரை அடையாளம் காண பெயர், பிறந்த தேதி, பாலினம் மற்றும் முகவரி, முகத்தின் புகைப்படம், கைரேகைகள் மற்றும் கருவிழி போன்ற தகவல்கள் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட நாட்டின் இன்னும் பிற அரசு நிறுவனங்கள் பிறந்த தேதிக்கான ஆதார சான்றாக ஆதார அட்டையை ஏற்றுக்கொள்ள முன்வரும் நிலையில் தற்போது வந்துள்ள அறிவிப்பு அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நடவடிக்கையாக அமைந்துள்ளது. உதாரணமாக, வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கும் பொழுது பிறந்த தேதிக்கான ஆதார சான்றாக இளைஞர்கள் ஆதார் அட்டையை சமர்ப்பிக்கலாம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது வெளியாகியிருக்கும் இந்த செய்தியானது அந்த நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நடவடிக்கையாக அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடர்ந்து நூற்றி எண்பது நாட்கள் வசித்த அயல்நாட்டினர்களுக்கும் ஆதார் அட்டை வழங்கப்பட்டு வருவதால் ஆதார் என்றுமே குடியுரிமை சான்றாக ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட ஆதார் அட்டையில் குடியுரிமை சான்றுக்கான ஆதாரமாக ஆதார் என்றுமே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்கதாகும். ஆனால் இப்பொழுது வெளியாகியிருக்கும் செய்தியானது பிறந்த தேதிக்கான சான்றாகவோ பிறப்புக்கான சான்றாகவோ ஆதார் அட்டை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. ஆனால் பேன் அட்டை, பாஸ்போர்ட், அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் கொடுக்கப்பட்ட மதிப்பெண் அட்டை, பள்ளி இறுதி சான்றிதழ் அதாவது ஸ்கூல் லிவிங் சர்டிஃபிகேட், ஓய்வூதிய சான்றிதழ், அரசால் வழங்கப்பட்ட வசிப்பிட சான்றிதழ், மருத்துவ சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்கள் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்கள் பிறந்த தேதியை நிறுவ முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் பிறந்த தேதியை நிறுவுவதற்கான சான்றாக ஆதார் அட்டையை பயன்படுத்த முடியாது என்பதை தெளிவாக பார்த்தோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.